ஹலோ, இன்னைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு தான். ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கொதிக்குதான்னு பார்த்துட்ருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷை நாம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு போட்டேன். ஸோ இது எதுக்கு அப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்காக தக்காளி தொக்கு, ஸ்பெஷலி ஃபார் சப்பாத்தி, அதுக்காக தான் இந்த தொக்கு செய்கிறேன். ஸோ இப்போ வெங்காயம் போட்டாச்சு. ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சாப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இப்போ நான் பாத்திரத்தில் போட்டு வதக்க போகிறேன். ஸோ இந்த தக்காளி தொக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கும் தோசைக்கும் நல்லா இருக்கும். அந்த மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு பதிலாக சப்பாத்தியில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சப்பாத்தி பிரியவங்களாக இருந்தீங்கன்னா சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கோங்க. ஸோ தக்காளி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி எடுத்து போட்டுக்கிட்டேன். ஸோ நல்லா வதக்கணும் தக்காளியை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வந்து உப்பு போட்டுக்கிட்டேன் இப்போ. ஸோ தக்காளி வந்து கொஞ்சம் வாட்டராக இருக்கும்ல தண்ணி, அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா சுண்டி போகிற அளவுக்கு வதக்கி வச்சுருக்கணும். ஸோ தக்காளி பிரியர்களாக இருந்தால் இப்படி கூட செஞ்சு பாருங்கள், ஈஸியான டிஷ் தான் இது. ஸோ இப்போ மூடி வச்சுட்டேன், ஏன்னா தக்காளி நல்லா வதங்கணும், அதுக்காக மூடி வச்சுட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்து இன்னும் வேகலை நல்லா, அதனால் திருப்பியும் நான் கலரி விட்றேன். எல்லாத்தையும் இன்னும் வதக்கிட்டுருக்கேன். நல்லா தக்காளியை சாப் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் தக்காளி. ஸோ அதனால் வந்து பச்சை ஸ்மெல்லு போச்சா நல்லா வதங்கிச்சான்னு ஒரு டைம் ரெண்டு டைம் எடுத்து எடுத்து பாருங்கள். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ திருப்பி நம்ம மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் வதங்கிச்சா இல்லையான்னு. ஸோ நல்லா வதங்கிடுச்சு, அந்த பச்சை ஸ்மெல்லும் போச்சு. ஸோ இப்போ.